Super Muslim பற்றி அண்மை காலமாக நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த Super Muslim என்கின்ற அமைப்பு பற்றி ஜனாதிபதி இரண்டு தடவை கூறியிருக்கின்றார். முதலாவது நாடாளுமன்றத்தில் வைத்து ஒரு தடவையும், பின்னர் அவர் அரசியல் பிரசாரத்துக்காக கடந்த உள்ளூராட்சி தேர்தல் பிரசாரத்திற்காக மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்தபோது அங்கேயும் Super Muslim என்கின்ற அமைப்பு பற்றி கூறியிருந்தார். முஸ்லிம் சமூகத்துக்குள் இந்த Super Muslim என்கின்ற அமைப்பு அடிப்படைவாதத்தை விதைத்து வருவதாகவும் அது குறித்து தங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இதற்கு முன்னரே நாட்டில் உள்ள தமிழ், ஆங்கில மற்றும் சிங்கள ஊடகங்கள் இந்த Super Muslim என்கின்ற அமைப்பு பற்றி எழுதி வந்திருந்தன. இந்த Super Muslim என்கின்ற அமைப்பு கிழக்கு மாகாணத்தின் கல்முனை பிரதேசத்தில் உள்ளதாகவும் அதன் தலைவராக ஒரு டாக்டர் செயற்பட்டு வருவதாகவும் அந்த செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து நாங்களும் இந்த அமைப்பு பற்றி விசாரிக்க ஆரம்பித்தோம். அதன் அடிப்படையில் பலரும், நாங்கள் விசாரித்த பலரும் இந்த Super Muslim என்கின்ற அமைப்பின் தலைவராக கல்முனையைச் சேர்ந்த டாக்டர் ரைஸ் என்பவர் செயற்பட்டு வருவதாக குற்றம் சாட்டி அவரே விரல் நீட்டி காட்டியிருந்தார்கள். ஜனாதிபதி இந்த Super Muslim என்கின்ற அமைப்பு முஸ்லிம் சமூகத்துக்குள் அடிப்படைவாதத்தை விதைத்து வருவதாக குற்றச்சாட்டை முன்வைத்ததை அடுத்து கல்முனை மொஹிதீன் ஜும்மா பள்ளிவாசலில் திடீரென ஒரு அறிவிப்பு பலகையை காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதில் Super Muslim உட்பட இன்னும் சில அமைப்புகளையும் குறிப்பிட்டு இந்த அமைப்புகள் இந்த பள்ளிவாசலினுள் வந்து அவர்களின் செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என்று அந்த அறிவிப்பில் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த வகையில் நாங்கள் Super Muslim அமைப்பின் தலைவராக குற்றம் சாட்டப்பட்டுள்ள டாக்டர் ரைஸை நாங்கள் கல்முனைக்கு அவரின் வீடு தேடி சென்று ஒரு பேட்டியை கண்டிருந்தோம். அந்த பேட்டியின் முதல் பாகத்தை நீங்கள் காணலாம்.
உங்கள் புதிது செய்தித்தளத்தில் சொல்லதிகாரம். நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.
நான் இந்த அறிமுகத்தில் சொன்ன Super Muslim என்கின்ற இந்த அமைப்பு நீங்கள் தானா, அதன் தலைவர் நீங்கள் தானா என்பதை முதலில் எங்களுக்கு தெளிவுபடுத்துங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Super Muslim என்ற அமைப்புக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. Super Muslim என்பது இந்தியாவிலே ஈரோட்டிலே, சென்னையிலே ஈரோட்டிலே இருக்கக்கூடிய முஸ்தபா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் நடத்தக்கூடிய ஒரு யூடியூப் சேனல்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சஹரான் வெடித்ததுக்கு பின்னால் எல்லா முஸ்லீம்களையும் தீவிரவாதிகளாக பார்த்த ஒரு காலகட்டம் அது. அந்த நேரத்தில் நானும் இந்த இஸ்லாமிய ஆடை அணிந்து இந்த ஐடென்டிட்டியோட உலா வரக்கூடிய ஒரு டாக்டர் அடிப்படையில் என்னையும் அப்படி ஒரு பயங்கரவாதியாக தீவிரவாதியாக சித்தரிக்கிறதுக்கு சிலர் முயற்சி செஞ்சாங்க. அது இப்போது அந்த விஷயங்கள் முழுமையாக அப்படி இல்லை என்பது தெளிவாக்கப்பட்டு முடிந்த பிறகுதான் நாங்கள் இந்த இன்டர்வியூவை செய்கிறோம். சூப்பர் முஸ்லீமுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது.
ஆனால் தர்க்க ரீதியான ஒரு கேள்வி என்னிடம் இருக்கிறது. இந்த நாட்டில் அல்லது இந்த கல்முனையில் எத்தனையோ பேர் உங்களுடைய ஆடை அமைப்புடன் தீவிர இஸ்லாமிய கோட்பாடுகளை பேசிக்கொண்டு பலர் இருக்கிறார்கள். டாக்டர் ரைஸை நோக்கி எல்லா விரல்களும் Super Muslim என்று நீளுவதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
ஆடை என்பது தீவிரவாதம் அல்ல, அது ஒரு Islam த்தினுடைய ஐடென்டிட்டி.
ம்
அது ஆடையாக இருக்கும், அல்லது தாடியாக இருக்கும், அல்லது மிஸ்வாக்காக இருக்கும், அல்லது தஸ்பீகாக இருக்கும், அல்லது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அணிந்த செருப்பாக இருக்கலாம், அல்லது அசா கோலாக இருக்கலாம். அப்படியான இதிலெல்லாம் ஐடென்டிட்டிக்கல் ஐடென்டிட்டி இஷ்யூ, Islam த்தினுடைய அடையாள சின்னங்கள். Islam த்தினுடைய அடையாள சின்னங்களை ஒருத்தர் தன்னுடைய அடையாளங்களாக ஒருத்தர் காட்டிக்கொள்ள முனைவது அது பயங்கரவாதமோ தீவிரவாதமோ அடிப்படைவாதமோ எந்த நாடு ப தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலோ கிடையாது.
இல்லை. ம்
அதனால் இந்த எங்களை தப்லீ ஜமாத்தை பொறுத்த மட்டும் தப்லீ ஜமாத்து தான் இலங்கையில் முதல் முதலாக இப்படியான அடையாள சின்னங்களை, Islam த்தினுடைய அடையாள சின்னங்களை கொண்டு வந்தாங்க.
நான் கேட்பது இவ்வாறான பல அடையாளங்களுடன் இதே அடையாளங்களுடன் பல பேர் இருக்க உங்களை நோக்கி மட்டும் ஏன் இவர் Super Muslim என்ற அந்த விரல் நீள்கிறது என்று தான் கேட்கிறேன்.
அதாவது இந்த அடையாளங்களோடு சேர்ந்து இந்த அடையாளங்களோடு சேர்ந்து வாழ்வியல் அடையாளங்களையும் நானும் என்னை பின்பற்றக்கூடியவர்களும் என் என்னுடைய உபதேசங்களை கேட்டு ஐயங்கக்கூடியவர்களும் வாழ்வியல் அடையாளங்களையும் கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய சாப்பாட்டு முறை, தொழில் செய்கின்ற முறை, குடுக்கல் வாங்கல், குடும்ப வாழ்க்கை, இப்படியான விடயங்களில் உள்ள வாழ்வியல் முறைகளையும் அது சஹாபாக்களுடைய வாழ்வியல் முறையை தங்களது வாழ்வியல் முறையாக ஆக்கி கொண்டு அவர்கள் வாழ்வதனால் சில நேரங்களில் மக்களுக்கு பார்க்கும்போது, புதிதாக ஒன்றை பார்க்கும்போது அவங்களுக்கு அது ஒரு வித்தியாசமாக தெரிகிறதுனால அப்படி விரல் நீட்டி இருக்கலாம்.
அடிப்படைவாதம் என்றால் நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்?
முதலாவது நான் ஜனாதிபதி சொன்ன விடயத்தை சற்று மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கின்றது.
ம்
ஜனாதிபதி வந்து மிக சிறந்த முறையிலே அழகாக தெளிவான சிங்களத்திலே அவர் சொன்ன விஷயம் எங்களுடைய சிலருடைய அந்த சிங்களம் தெரியாத தன்மை அல்லது அதை சரியாக டிரான்ஸ்லேட் பண்ண தெரியாத தன்மையினால தான் இது ஒரு சர்ச்சையை உண்டாக்கினார்கள்.
ம்
என்றால் அந்தவாதி என்று சொல்லிட்ட சொல், அந்தவாதி என்று சொல்லி சிங்களத்தில் சொல்கிற சொல் அது தீவிரவாதி என்பது அல்ல.
ம்
அந்தவாதி என்பது ஒருவருடைய கொள்கையை கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடியவர்களுக்கு சொல்லப்படுகின்ற ஒரு சொல்.
ம்
அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரிலும் மேலான நபி அவர்களுடைய அந்த சொற்களை, அந்த அவங்களுடைய கோட்பாடுகளை நாங்கள் உண்மைக்கு உண்மையாக கண்மூடித்தனமாக தான் பின்பற்றுகிறோம். அந்த வகையிலே அவர்கள் சிங்கள மக்கள் எங்களை அந்தவாதிகள் என்று சொன்னால் நாங்கள் சந்தோஷப்படுவோம்.
ம் ம்
அடிப்படைவாதி என்று சொன்னாலும் சந்தோஷப்படுவோம்.
ம்
என்றால் Islam த்தில் புதுமைவாதம் ஒன்றில்லை.
ம்
Islam த்தில் அடிப்படைவாதம் தான் குர்ஆன் சுன்னா. அது சஹாபாக்கள் பின்பற்றினார்கள். Islam என்பது சஹாபாக்கள் தான். சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி வாழ வேண்டும் என்பதுதான் Islam த்தினுடைய எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கோட்பாடு. அந்த வகையிலே அப்படி பின்பற்ற போனால் அவர்களை ஃபண்டமெண்டலிஸ்ட், அதாவது அடிப்படைவாதிகள் என்று சொல்வார்களாக இருந்தால் அதை நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்
என்றால் அடிப்படைவாதம். ஆனால் தீவிரவாதம் என்பது அல்லது பயங்கரவாதம் என்பது அல்லது தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்பது அது சஹாபாக்களை பின்பற்றக்கூடியவர்களிடம் வராது.
ம்
சஹாபாக்களை பின்பற்றக்கூடியவர்களிடம் அந்த தன்மைகள் வராது. ஏனென்றால் ஜிஹாத் என்ற சொல்லுக்கு பிழையான ஒரு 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 வரைவிலக்கணம் கொடுத்த ஒரு கூட்டம் புதிதாக உருவாகினார்கள் இஸ்லாமிய வரலாற்றில்.
ம்
க அது ஒரு முந்நூறு வருடங்கள், கடந்த ஒரு முந்நூறு வருடங்களுக்குள், ஆயிரத்தி நானூறு வருடம் கொண்ட அந்த இஸ்லாமிய வரலாற்றில் கடந்த முந்நூறு வருடங்களுக்குள் முகமது பின் அப்துல் வஹாப் என்று சொல்லக்கூடியவர் பிரிட்டிஷால் உருவாக்கப்பட்ட ஒரு நபர். அவர் Islam த்தை பிளவுபடுத்துவதற்காக, இஸ்லாமிய கிலாபத்தை வீழ்த்துவதற்காக பிரிட்டிஷ்காரர்கள் உருவாக்கிய ஒரு நபர். அவரால் உருவாக்கப்பட்ட ஒரு புதிய ஒரு மார்க்கம்தான் வஹாபிசம் என்பது. அவர்கள் இந்த பயங்கர, அதாவது ஜிஹாத் என்ற சொல்லுக்கு பிழையான ஒரு கருத்தை முன்வைத்தார்கள்.
என்ன கருத்து?
அதாவது ஜிஹாதுங்கிறது முஜாஹதா, அதாவது தன்னிடத்திலும் தான் சார்ந்த மக்களிடத்திலும் Islam த்தை கொண்டு வருவதற்காக, வாழ்க்கையில் கடைப்பிடிப்பு செய்வதற்காக தண்ட நஃப்ஸுக்கு முஜாஹதா செய்வது, நஃப்ஸை தியாகம் நஃப்ஸை தியாகம் செய்வது, தண்ட உலக ஆசா பாசங்கள் விருப்பங்களுக்கு மாறாக Islam த்தை ஓங்க செய்வதற்காக நேரம் கொடுத்து அவரோட தொழிலை முஜாஹதா செஞ்சு, அவரோட குடும்பத்தை முஜாஹதா செஞ்சு, அதிலிருந்து நேரங்களை எடுத்து பள்ளிவாசல்களில் அதிகமான நேரத்தை கொடுத்து இஸ்லாமிய வாழ்வியல் விஷயங்களை, அதாவது நீதமான ஆட்சியை நிறுவுவதற்காகவும் அவர் நேரம் கொடுப்பது தான் முஜாஹதா என்று சொல்லப்படுது.
தன்னுடைய விரு விருப்பங்களை
ஜிஹாது என்பது இவர்கள் பிழையான ஒரு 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 விஷயத்தை கொண்டு வருகிறார்கள். கித்தால், கழுத்தை வெட்டுவது அல்லது அடுத்தவர்களுக்கு குண்டு வைத்து தகர்ப்பது, ஏனைய அந்நிய மக்களை கொலை செய்வது என்ற அந்த கித்தால் என்று கித்தால் என்று சொல்லப்பட வேண்டிய அந்த சொல்லை கொண்டு வந்து இந்த ஜிஹாத் என்ற ஒரு இதாக கொண்டு வந்து அவங்க உலகளாவிய பிரச்சனைகளுக்காக காபிர்களை கொல்ல வேண்டும் கொன்றுவிட்டு அவர்களுடைய சொத்துக்களை அல்லது அவர்களுடைய நிலங்களை நாங்கள் எடுக்க வேண்டும் என்பதற்காக காவிர்களை கொல்ல வேண்டும் என்று நினைப்பது, அல்லது எங்களுடைய நிலத்தை அல்லது எங்களுடைய உலக வஸ்து எங்களை உலகளாவிய சொத்து செல்வங்களை காவிர்கள் சூறையாட முனைகிறார்கள் என்ற அடிப்படையில் அவர்களை கொல்ல நினைப்பது, அல்லது எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள், அது கல்வி உரிமையாக இருக்கலாம், அல்லது ஜொப் அரசாங்கத்தால் வழங்கப்பட வேண்டிய ஜொப்பாக இருக்கலாம், அல்லது அரசாங்கம் தர வேண்டிய காசு விஷயத்தில் எங்களுக்கு வந்து முஸ்லீம்களுக்கு தருவதில்லை என்ற உலகளாவிய பொருட்களை அடைந்து கொள்வதற்கான ஒரு போராட்டமாக ஆரம்பிப்பது அது உண்மையான ஜிஹாத் அல்ல. அது உல உலக உலக வஸ்துக்களை அடையணுங்கிறதுக்காக செய்யப்படுகின்ற ஜிஹா அது ஜிஹாத் அல்ல. ஜிஹாத் என்பது என்னவென்றால் முஜாஹதா. என்னுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய தொழிலுக்கும் நான் கொடுக்குற நேரத்தை தியாகம் செஞ்சு அந்த நேரத்தை கொண்டு
அதாவது Islam த்திற்காக நாங்கள் விரும்புகின்றவற்றை விட்டுக் கொடுத்தல்.
விட்டு கொடுக்கிறது.
ம்
என்ற என்ற உலகளாவிய விஷயங்களை விட்டு கொடுத்து நான் பள்ளிவாசலுக்கு அதிகமான நேரத்தை கொடுத்து மக்களோட மக்களாக நான் இருந்து மக்களுக்கு வாழ்வியலை, இஸ்லாமிய வாழ்வியலை கற்றுக் கொடுப்பதன் மூலமாக மக்களை ஒரு நிம்மதி சந்தோஷமானவர்களாக ஆக்குவதற்காக, நீதமான ஒரு ஆட்சி அந்த சமூகத்திலே நிலைநாட்டப்படுவதற்காக என்னுடைய நேர காலத்தை நான் கொடுப்பது. அதில் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு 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 மகிழ்ச்சிகரமான குடும்பம், ஒரு மகிழ்ச்சிகரமான குடும்ப வாழ்க்கை ஒன்று அமைவதாக இருந்தால் அந்த சமூகத்தில் உள்ள படித்தவர்கள், மார்க்கம் படித்தவர்கள், உலகளாவிய அடிப்படையில் படித்தவர்கள், காசி பணம் உள்ளவர்கள், அதே மாதிரி ஏழைகள், அதே மாதிரி வாலிபர்கள் எல்லோரும் ஒரு இடத்தில் ஒன்று சேர வேண்டும். அதுக்குரிய மையப்புள்ளி தான் பள்ளிவாசல்கள் என்பது, மஸ்ஜிதுகள் என்பது அதுக்குரிய மையப்புள்ளி. அதிலே வெறும் தொழுகைக்காக மட்டும் ஒன்று சேர்வதல்ல, தொழுகை முடிந்ததன் பின்னால் அவர்கள் மக்களோடு மக்களாக பழகி புழங்குவதன் மூலமாக அந்த மக்களுக்கு ட்ரெடிஷனல் கவுன்சிலிங் நடக்கும். ஒரு வயசான ஆளுக்கிட்ட ஒரு வாலிபன் வந்து அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்வார். ஒரு ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர் இருப்பார், அதே மாதிரி ஜக்காத்து எடுக்கக்கூடியவங்க இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே மஸ்ஜிதில் ஒன்று சேரும்போது அந்த ஜக்காத்து முறையாக பங்கிடப்படும். அந்த வாலிபர்களுக்கான வழிகாட்டல்கள் சரியாக கொடுக்கப்படும். அதே போன்று குடும்ப வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொள்கிறங்கிற அனுபவம் பெற்ற முதியவர்கள்ட்டிருந்து வாலிபர்கள் அந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்வாங்க. அப்போ இஸ்லாமிய வாழ்வியல் செழிக்கும். அதன் மூலமாக நீதமான, நியாயமான, நேர்மையான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சமூக வாழ்க்கை உருவாகும். அதற்காக எந்த தொழிலுக்கும் எந்த குடும்பத்துக்கும் கொடுக்குற நேரத்திலிருந்து நான் முஜாஹதா செய்யணும், தியாகம் செய்யணும். அதுதான் அந்த முஜாஹதா என்ற சொல்லிலிருந்து வரக்கூடிய ஜிஹாதுங்கிறது குறிக்கின்றது.
உங்கள் மீது சில குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுகின்றன. உங்களை நேர்காண்பதற்கு முன்னதாக இந்த பிராந்தியத்தை, இந்த ஊரைச் சேர்ந்த சிலரிடம் பேசியிருந்தேன்.
அவர்கள் சொல்கிறார்கள், இளைஞர்கள் பலரின் பல்கலைக்கழக படிப்பை நிறுத்தும் வகையில் அவர்களுடைய அந்த உளநிலையில் நீங்கள் மாற்றம் செய்திருக்கிறீர்கள். அதனால் பல இளைஞர்கள் இன்று அவர்களுடைய மேற்படிப்பை கைவிட்டு நடுத்தெருவில் நிற்கிறார்கள் அல்லது ஏதோ ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோன்று நீங்கள் ஒரு ஆங்கில நவீன வைத்தியத்துறையில் இருந்து கொண்டு அதற்கு மாறான பல்வேறு விடயங்களை கதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இப்படி நீங்கள் ஒரு முரண்பாடான அல்லது இளைஞர்களை வழிகெடுக்கக்கூடிய ஒருவராக இருக்கிறார்கள் என்று சிலர் உங்கள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறார்கள். இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
முதலாவதாக இந்த படிப்பு படிப்பு விஷயத்தை நாங்கள் எடுத்தோம்னா, இப்போ இந்த குற்றம் சாட்டக்கூடியவர்கள் குற்றம் சாட்டக்கூடியவர்கள் வந்து அவங்க ஒரு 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 நுனிப்புல் மேயக்கூடியவர்களாக இந்த இடத்துல இருக்கிறாங்க. சமீபத்திலேயும் ரவுஃப் செயின் என்று சொல்லக்கூடிய ஒரு கலாநிதி ஒருத்தர் அவரும் பேசியிருக்கிறார். நான் அவரை நேரடியாக தொலைபேசி ஊடாக தொலை தொடர்பு கொண்டு நான் அவரிடம் கேட்டேன், அப்படிப்பட்ட ஒருவரை உங்களுக்கு காட்ட முடியுமா என்று. அவரால் அதற்கு விடையளிக்க முடியாமல் என்னுடைய தொலைபேசி தொடர்பை துண்டித்து அவர் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுட்டு வச்சுட்டார்.
ம்
பிறகு நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டேன்.
ம்
இப்போ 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 பல்கலைக்கழக படிப்பை தொடரக்கூடியவர்கள் எல்லோருமே வந்து அண்டர் கிராஜுவேட் அசோசியேஷன் என்று சொல்லி அந்த அசோசியேஷனில் மெம்பர்ஸாக இருப்பாங்க.
ம்
இப்போ கல்முனை அண்டர் கிராஜுவேட் அசோசியேஷனுக்கு நாம் போனோம்னா இப்போ யார் யார் பல்கலைக்கழகத்தில் படிச்சுக்கிருக்காங்கிற லிஸ்ட் எடுக்கலாம்.
ம்
அதில் யார் யார் ட்ராப் அவுட் ஆகிருக்காங்கிற லிஸ்ட்டையும் எடுக்கலாம்.
ம்
அந்த ட்ராப் அவுட் ஆனவங்களில் யார் யார் ரைஸ் டாக்டரால் ட்ராப் அவுட் ஆக்கப்பட்டிருக்காருங்கிற லிஸ்ட்டை எடுத்து தான் நாம் பொது வழியில் பேசணும்.
ம்
அப்படி இல்லாத சிலர் திட்டமிட்டு பேசினாங்க, சிலர் அறியாமையின் காரணமாக ரவுப் சைனை போன்றவர்கள் எந்த விதமான அடிப்படை தகவல்களும் இல்லாத ஒரு நிலைமையில் பொது வழியில் வந்து அதை அவுட்டு விட்டுட்டார். இப்போ நான் அவரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர்கிட்ட இல்லை அவங்க சொன்னாங்களே இவங்க சொன்னாங்களே என்று பேச, அப்போ ஒரு டாக்டரேட் முடித்த ஒரு ஆளே சும்மா ரோடால் போகிற கதையை காய்ச்சி போட்டு கதைக்கிற அளவுக்கு தான் இன்றைக்கு சமூகம் இருக்குது. இதனால் சமூகத்தில் உள்ளவங்க பீதி அடைஞ்சாங்க. ஆனால் நான் சொன்னதுக்கு பின்னால் பலரும் போய் அதை செக் பண்ணி பார்த்துருக்கிறாங்க. அப்படிப்பட்ட யாருமே நம்மளோட சமூகத்தில் கிடையாது.
இந்த குற்றச்சாட்டை நீங்கள் முற்றாக மறுக்கிறீர்கள்.
முற்றாக மறுக்கிறேன்.
சரி, அப்படி என்றால் இந்த உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவ்வாறு பல்கலைக்கழகங்களுக்கு மாணவர்கள் சென்று உயர் படிப்பை படிக்கத்தான் வேண்டும் என்பதில் உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது?
அதாவது இது கல்வியா கலையா என்பது முதலாவது கேள்வி.
ம்
பல்கலைக்கழகம்
ம்
யூனிவர்சிட்டிக்கு தமிழில் நாம் சொல்கிறது வந்து பல கல்விகளையும் கற்கக்கூடிய இடம் என்று நாம் சொல்வதில்லை.
ம்
அந்த க அந்த சொல்லுக்குள்ளேயே விளக்கம் இருக்கு.
ம்
பல் கலை, இது கலை.
ம்
கலை என்றால் ஆர்ட்.
ம்
ஆர்ட் இங்கிலீஷில் சொல்கிறேன்னா ஆர்ட்னு சொல்லுவாங்க.
ஆ
அரபில் சொல்லும்போது ஃபன் என்று சொல்லுவாங்க. கலை. இல்முங்கிறது வேறு, இப்போ இல்முங்கிறது வேறு, ஃபன்னுங்கிறது வேறு.
ம்
அடுத்தது மாலுமாத். அரபில் இன்னொரு சொல்லிருக்கு மாலுமாத். மாலுமாத்துண்டா தகவல்கள், தகவல்கள்.
ஆ
அப்போ பல்கலைக்கழகங்களில் வந்து நாங்கள் படிக்கிறது வந்து நான் கடித்து பற்றிருக்கிறது மருத்துவ கலை, மருத்துவ கலையை நான் கற்றிருக்கிறேன்.
ம் ம்
அது மாதிரி கலைகளை கற்றுக்கொள்கிற விஷயத்தில் என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஒரு கருத்து, நான் கருத்தியல் இது பல காலமாக நான் பகிரங்கமாக ஒரு எம்ஓச்சாக இருபது வருடமாக வேலை செய்தவன் என்ற அடிப்படையில் பகிரங்கமாக நான் பேசக்கூடிய விஷயம்தான் இந்த கலைகளை நாம் கற்கிறதுடைய நோக்கம் என்ன என்றால் எங்களோட ஒரு வாழ்வா வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்வது, வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்வது.
ம் ம்
மருத்துவ கலை என்பது ஒரு ஒரு சர்வீஸ், அது கட்டாயம் ஒரு சர்வீஸ்.
ம்
அதே மாதிரி கட்டிடக்கலையில் வருமானமும் மை இன்று எம்முடைய சமூகத்தில் இருக்கிறவர்கள் வருமானத்தை மையமாக வைத்தான் இந்த கலைகளை கடிக்க படிக்கிறார்கள்.
அதிலும் ஒரு வருமானத்தை மைய மையப்புள்ளியாக வைத்து தான்.
அப்போ நாங்கள் என்ன செய்யணும்டா, என்னை பொறுத்த மட்டுக்கு அதை எக்ஸாம் ஓரியன்டாக படிக்கணும்.
ம்
இப்போ ஓயலுக்கு இத்தனை பா இத்தனை ச சப்ஜெக்டில் கேள்வி வரப்போகுது இந்த எடுத்தோம்டா அதை முன்கூட்டியே நாங்கள் தெரிஞ்சு அந்த அந்த கேள்விகளை டார்கெட் பண்ணி நாம் அதை படித்தோம்னு சொன்னால் குறுகிய காலத்தில் நாங்கள் அந்த எக்ஸாமில் நல்ல ப்ரோட பெறுபேற்றுகளை அடைய முடியும்.
பருவற்றி
அதே போன்று அடுத்த கட்டம் என்ன, அந்த கலையை வச்சு நாங்கள் எங்களுக்குரிய வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்வது என்று வரும்போது ஜொப் மார்க்கெட்டை நாங்கள் பார்க்கணும். இன்டர்நேஷ்னலி இப்போ இலங்கையிலேயே நாங்கள் எல்லாரும் தொழில் எடுக்கணும்னு நினைச்சோம்னு சொன்னால் உலகத்திலேயே சனத்தொகையில் பத்து விதமானவர்கள் அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருக்கிற நாடு இலங்கை.
ஆ
இன்னமும் நாம் எத்தனை விதமாக்க போகிறோம்? அப்படியாக ஒரு நாட்டை நடத்தி கொண்டு செல்ல முடியாது. இப்போ ஐஎம்எஃப்ஆலையும் இறுக்கமான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுச்சு என்னென்னு சொன்னால் இதுக்கு பின்னால் கவர்மெண்ட் ஜாப் நினைச்ச மாதிரி கொடுக்க இயலாது. ஒரு அரசு ஒரு அரசாங்கம் வந்தால் அல்லது ஒரு ஜனாதிபதி வந்தால் ஒரு லட்சம் வேலை வாய்ப்பு கொடுக்குறது, கடந்தாக்களுக்கெல்லாம் கொடுக்குறது, இப்படி கொடுத்துக்கிட்டு போய் நாங்கள் நாட்டை நடத்த இயலாது.
அந்த கேள்விக்கான பதிலை விட்டு கொஞ்சம் தூரமாக போகிறீர்கள் என்று நினைக்கிறேன்.
ஓகே, நான் அதை ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் இப்போ படிப்பு விஷயத்தில், அதாவது இந்த கலைகளை கற்றுக்கொள்கின்ற விடயத்தில் நாங்கள் எப்படி இருக்கணும்னு சொன்னால், இப்போ ஒருத்தர் பிஎஸ்சி இன்ஜினியரிங் எம்எஸ்சி இன்ஜினியரிங் முடிக்கிறார்.
ஆ
முடிச்சுட்டு இன்றைக்கு மிடில் ஈஸ்ட்டுக்கு தான் டார்கெட் பண்ணி போகிறாங்க.
ஆ
Electrical engineer, electronic engineer, aeronautic engineer முடித்தாலும் இலங்கையில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஜாப் தான் இருக்குது.
ஆ ஆ
அதை வெளிநாட்டுக்கு நாங்கள் போகிற நேரத்தில், அதே நேரத்தில் வெளிநாடுகளில் இன்றைக்கி மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய வேக்கன்சியை நாங்கள் எடுத்தோம்னா three D three D draughtsman அதுக்கு உடனடி வேலை வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அது ஓயலுக்கு பின்னால் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு நல்ல ஆற்றல் உள்ள ஒரு ஆளாக இருந்தால் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒரு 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 கியூஎஸ் முடிக்கிறாங்க. அதோட சேர்த்து த்ரீ டிஏ முடிச்சுட்டு போனாருண்டா அவருக்கு ஸ்டார்டிங்லேயே ஒரு அஞ்சாறு லட்சம் ரூபா சம்பளம் எடுத்துடலும். நீங்கள் பிஎஸ்சி இன்ஜினியரிங் முடிச்சுட்டு போனாலும் அங்கே ஒரு கியூஎஸ் முடித்த ஒரு ஆளுக்குள்ள தான் அதிகமான எங்களோட சீனியர் இன்ஜினியர் மாதிரி வேலை செய்கிறாங்க. அப்போ ஜாப் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களோட கலை அந்த அந்த ஃபெக்கல்ட்டிகளை மாற்றிக்கொள்ளணும்.
இது சாதாரணமாக இந்த கரியர் கைடன்ஸ் சம்பந்தமாக பேசுபவர்கள் இதை சொல்லித்தான் வருகிறார்கள்.
ம் ம்
இது நீங்கள் சொல்வது ஒரு பொதுவான ஒரு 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 விடயம். நான் சொல்வது இது ஒரு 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 தத்துவார்த்தமான ஒரு கொள்கை ரீதியான ஒரு விஷயத்தை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள். அதாவது மிகவும் அதை நான் வெளிப்படையாக கேட்டால், தம்பி இந்த மேல் படிப்பு டாக்டர் இன்ஜினியர்லாம் தேவையில்லை, அல்லாவை நீ நாம் வணங்கிட்டு நாம் வந்துக்கிட்டு ஒரு பத்தாம் வகுப்பு படித்து போட்டு தொப்பியை போட்டுக்கிட்டு நாம் மார்க்கத்தில் ஈடுபட்டால் அதுதான் நமக்கு வந்துக்கிட்டு நம்மளோட மறுமைக்கு அதுதான் நம்மளை காப்பாற்றும் என்கின்ற வகையில் ஒரு மனநிலையை கொண்டு வரா நீங்கள்.
இல்லை, ஏனென்றால் நாங்கள் சஹாபாக்களை பின்பற்றக்கூடியவர்கள். சஹாபி தரீகா என்று சொன்னால் சஹாபாக்களை பின்பற்றக்கூடியவர்கள். உலகத்துக்கே ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன் முன்னமே இன்டர்நேஷ்னல் ட்ரேடுங்கிறத காட்டி கொடுத்தார்கள் முஸ்லீம்கள், சஹாபாக்கள்.
ம் ம்
சஹாபாக்கள் அந்த காலங்களிலிருந்தே கருவா ஏலக்காய் வாங்கிட்டு போகிறதுக்காக ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்கிறார்கள்.
ஆ
ஆறு மாதம் பிரயாணம் செய்து வர வேண்டிய தூரம், திரும்ப போய் சேர்றதுக்கு ஆறு மாதம் ஆகும்.
ஆ ஆ
அப்படிப்பட்ட காலங்களிலேயே அவ உலகத்துக்கெல்லாம் பிரயாணம் செஞ்சு ஈரானுக்கு போயிருக்கிறாங்க இந்த ரைசின் அதுகள் எடுக்கிறதுக்காக, சைனாவுக்கு போயிருக்கிறாங்க இந்த ப கரிஞ்சீரகம் இதுகள் எடுக்கிறதுக்காக, அவங்களோட ஈச்சம்பழத்தை அவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க உலகத்துக்கெல்லாம்.
ஆ
இப்போ சஹாபாக்களை பின்பற்றக்கூடிய நாங்கள் இப்படியான ஒரு ஃப்ரீசிங் டுவர்ட்ஸ் இந்த பேக்வேர்டுக்கு போகிற ஒரு விஷயத்தை நாங்கள் பேச மாட்டோம்.
ம்
Islam எப்போயுமே எக்காலத்துக்கும் பொருத்தமான ஒரு முன்னோடித்தனம். நாங்கள் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், எங்கட ஒரு மா ஒரு ஒரு மாணவன் வந்து அவர் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும்போது பதிமூணாவது, அதாவது ஏஎல் பாஸ் ஆகிற நேரத்தில் அவருக்கு கிட்டத்தட்ட பதிமூணு மாதம் பத்தொன்பது வயசாகும்.
ஆ
அதுக்கு பின்னால் யூனிவர்சிட்டிக்கு போய் எல்லாம் கரையேறி வாரோல அங்கால ஒரு ஃபைவ் இயர்ஸ் எடுத்தோம்னு சொன்னால் இருபது டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிரும்.
ம்
டுவெண்ட்டி ஃபைவ் ஆகி திரும்ப அவர் கவர்மெண்ட் ஜாப்பை எதிர்பார்த்துக்கு இருந்து தேர்ட்டி இயர்ஸில் அவர் கல்யாணம் முடித்து அது போகும்போது அவர் சீதனம் வாங்குறதுக்கு நிர்பந்திக்கப்படுற கட்டத்துக்கு தான் அவர்கிட்ட ஒரு ரூபா காசு மிதிக்காது.
ம்
அது வரைக்கும் அந்த பெற்றார்கள் தான் பொக்கெட் அவுட் பண்ணுவாங்க. அதுக்கு பின்னாலேயும் அவருக்கு கிடைக்கிற நாற்பதாயிரம் நாற்பத்தையாயிரம் சேலரியில் அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது அவருக்கு ஒரு குடும்ப வாழ்க்கையை நடத்திக்கிட்டு போகிறங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம்.
ம்
அதே நேரத்தில் அவர் அதை ப்ரொடக்டிவான முறையில் யோசிப்பாராக இருந்தால் அவர் படிக்கிற காலத்தில் என்ன செய்யலாம், பரலலாக அவர் சின்ன சின்ன பிஸ்னஸ்களில் ஈடுபட்டு கொண்டு, இப்போ இந்த சிஸ்டம் வந்து வெஸ்டர்னில் இந்த சிஸ்டம் தான் இருக்குது.
ம்
யூ யூரோப்புக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் நீங்கள் பார்ட் டைம் எத்தனை மணி நேரம் எங்களோட நாட்டில் வேலை செய்வாங்கன்னு கேட்பாங்க, அவங்களாகவே கேட்பாங்க.
ம் ம்
இப்போ கிட்டத்தில் யூகேயில் அதை இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. ஆனால் இவ்வளோ காலமாக அப்படித்தான் இருந்துச்சு. அதே போன்று நீங்கள் ஆப்பிரிக்கா நாட்டில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் ஒரு பிள்ளைக்கு பதினஞ்சு வயசுக்கு மேலே ஆகிட்டுன்னா அந்த பெற்றார்கள் ஒரு சதமும் அந்த பிள்ளைக்கு செலவழிக்க கொடுக்க மாட்டாங்க. இந்த பதினஞ்சு வயசு ஆகிட்டுன்னா, கூடுன வயசு தான் பதினஞ்சு வயசு ஆகும்போது அவர் ஒரு பொறுப்புணர்ச்சி உள்ள ஒரு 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 மா ஒரு ஒரு பிரஜையாக வாரதாக இருந்தால் அவர் பரலலாக வந்து அவர் சம்பாதிக்கிற ஒரு ஒரு நோக்கத்தோடு தான் அவர் படிக்கணும்
அதாவது உழைத்து கொண்டே படி என்று சொல்கிறீர்கள்.
படிக்கணும்.
ஆனால் மேற்படிப்பு படிப்பதில் உங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை.
ஏன் ஆட்சேபனை இல்லை என்பதை நான் உறுதியாக உங்களுக்கு சுருக்கமாக விளங்கப்படுத்துவதாக இருந்தால், என்னோடு சேர்ந்து இயங்கிய மாணவர்கள் ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் முடித்தவர்கள் இருக்கிறார்கள், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் முடித்தவர்கள், சிவில் இன்ஜினியரிங் முடித்தவர்கள், மெடிசின் முடித்தவர்கள், ஃபிசியோதெரப்பி முடித்தவர்கள், அப்படி சகல துறைகளிலும் என்னோடு சேர்ந்து என்னுடைய போதனைகளை கேட்டு படித்த மாணவர்கள் அந்தந்த ஃபேக்கல்ட்டிகளில் யூனிவர்சிட்டிகளில் ஒன் ஆஃப் the என்ன அதாவது கிளாஸ் அடிக்கிற கிளாஸ் அடித்து தான் பாஸ் ஆகிருக்காங்க.
ம்
அதிகமானாக்கள் எக்ஸாம்களில் கிளாஸ் அடித்து பாஸ் ஆகி அதே யூனிவர்சிட்டிகளில் இன்ஸ்ட்ரக்டர்ஸாக அல்லது அதாவது டெமான்ஸ்ட்ரே டெமான்ஸ்ட்ரேட்டர்ஸாக வேலை செய்திருக்கிறார் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு போயிட்டு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் காட்டி நல்ல நிறைய சம்பாதிக்கக்கூடியவர்களாகவும் எந்தெந்த துறைகளில் அவர்கள் போனார்களோ அந்தந்த துறைகளில் மிக சிறந்து விளங்கக்கூடியவர்களாக முன்னுதாரணம் காட்டுற நிறைய பேரை நான் காட்டியலும். ஆனால் என்னையும் மீது குற்றம் சாட்டக்கூடியவர்களால் ஒருத்தர் கூட இந்த யூனிவர்சிட்டிகளில் இருந்து என்னால் நிப்பாட்டப்பட்டார் என்று நிரூபிக்க முடியாது.
சரி, இந்த இடத்தில் உங்களை பற்றிய ஒரு அறிமுகத்தை நீங்களே செய்து வைக்க வேண்டும். ஏனென்றால் எனக்கு டாக்டர் ரைஸ் கல்முனையைச் சேர்ந்தவர், ஒரு உளநல வைத்தியர் என்பது மட்டும் தெரியும். உங்களுடைய குடும்ப பின்னணியில் பேசும்போது நீங்கள் கல்முனையில் மிக முக்கியமான ஒரு வர்த்தக தந்தை வழி பின்னணியை கொண்டவர் என்பது தெரியும். உங்களை பற்றி கொஞ்சம் இன்னும் அதை விட கொஞ்சம் விரிவாக எனக்கு அறிமுகம் செய்து வையுங்கள்.
நீங்கள் சொன்னது போல் ஒரு ரெஸ்பெக்டபிள் முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்த நான்.
ஆ,
என்னுடைய தந்தை வழி என்று சொல்வதாக இருந்தால் கல்முனை பஜாரிலே ஒரு காலம் இருந்தது. ஒரு அறுபது எழுபது வீதமான கடைகள் என்னுடைய தந்தை வழி குடும்பத்தாருக்கே சொந்தமானதாக இருந்தது. இன்றும் அவருடைய இப்போதும் அதே போன்றுதான் அந்த சந்ததிகள் அதில் இருக்கிறார்கள்.
இப்போதும் இருக்கிறது இருக்கிறது.
அதே போன்று என்னுடைய தாய் வழி என்பது தனியே எஜுகேஷனுக்குரிய குடும்பம்.
ம்
எங்களோட மாமா ஒரு டீச்சர் ஆஃப் இங்கிலீஷ், அதே மாதிரி எங்களோட ஆண்டிமாரெல்லாம் டீச்சர் ஆஃப் இங்கிலீஷ், அதே மாதிரி என் ரெண்டு சிஸ்டர்ஸும் டீச்சர் ஆஃப் இங்கிலீஷ், அதே மச்சான்மார் ஒரு ஆள் ப்ரொஃபஸராக யூனிவர்சிட்டியில் லெக்சரராக சீனியர் லெக்சராக இருந்து இப்போ ப்ரொஃபஸர் இதுக்கு எக்ஸாமுக்கு சிட் பண்ணிக்க.
ம்
அடுத்தவரும் வந்து டீச்சர் ஆஃப் இங்கிலீஷ், அவர் இதில் என்ன ஒரு ஸ்கூல் பிரின்சிபலாக இருந்து ரிட்டையர்ட் ஆகியிருக்கிறார். அதே போன்று எங்களோட ஃபேமிலி இப்போ தாய் வழி ஃபேமிலின்னு சொன்னாலே டியூஷன் சென்டர்ஸ் தான் எங்களோட பிஸ்னஸ்.
ஒரு கல்வி சார்ந்த குடும்பம்.
எல்லாரும் கல்வி சார்ந்த குடும்பம், தாய் வழியில் கல்வி சார்ந்த குடும்பம். அதே போன்று எங்களோட தாயோட குடும்பத்தில் உள்ள அந்த ஜீன ஜெனட்டிக்கலி ஜீனியாலஜி பார்க்கும்போது இந்த ஊரில் உள்ள முக்கியமான டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், ஃபோர் ஏ எடுத்தவங்க, எயிட்டிஸ் எடுத்தவங்க எல்லாம் அந்த ஜீனுக்குள்ளாம் வருவாங்க. அப்படி ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பின்னணியில் பிறந்த நான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு பிறந்த நீங்கள் இப்போது ஐம்பது வயதாகிறது.
பிறகு ஐம்பது ஐம்பத்தொரு வயதாகின்றது.
ம் ம்
அதுக்கு பிறகு நான் படித்ததும் வந்து Wesley high school Wesley high school.
ம்
அப்போ அந்த நேரத்தை முதலாம் ஆண்டிலிருந்தே பல்லின மக்களோடும் சிங்கள சிங்கள தமிழ் முஸ்லீம் பர்கர் என்று சொல்லி பல்லின மக்கள் மாணவர்களோடும் முதலாம் ஆண்டிலிருந்தே அறிமுகமாகி, அதற்கு பின்னால் நான் ஸ்ரீஜாவர்தனபுர யூனிவர்சிட்டி, அதுவும் தனி சிங்கள காட்டுக்குள்ளே அந்த சிங்கள மக்களோட சிங்கள மாணவர்களோட சிங்களவனாக அவங்களோட சேர்ந்து அவங்களோட பழகி புழங்கி செஞ்சு, அடுத்தது எந்த கரியர்லேயே நான் ஒரு எக்ஸாமில் ஒரு பாட்டை கூட ரெண்டாவது தரம் எழுதினது இல்லை.
ம் வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். ம் ம் ம்
முதலாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் எந்த எக்ஸாம்லேயும் ஒரு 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 பகுதியை கூட ரெண்டாவது இரண்டாவது முறை எழுதாதவாறு த்ரூ அவுட் நான் ஒன் ஷாட்லேயே எல்லா எக்ஸாமும் பாஸ் ஆகி ஒத்தடியில் பாஸ் ஆகி கடந்த இருபது வருடங்களாக ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் எம்ஓஹெச்ஆக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபீல்டில் அதுலேயும் வந்து க கன்சர்கட்டிவ் அவார்ட்ஸ் அவார்ட் வின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஒவ்வொரு கட்டத்திலையும் ரீஜனல் ரீதியாகவும் நேஷனல் ரீதியாகவும் பல அவார்டுகள் எடுத்த ஒரு ஒரு எம்ஓஹெச் இந்த செஞ்சேன்.
ஒத்தடி ஆ ஆ ம் ம் ம்
அதுலேயும் நான் கல்முனை சவுத்தில் இருக்கும்போது இந்த டெங்கு கண்ட்ரோலில் நான் வந்து நேஷனல் ரீதியாக அறியப்பட்ட ஒரு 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 டெங்கு கண்ட்ரோலுக்கு ரைஸ் மாடல் என்று சொல்லி ஒரு மாடல் வைக்கிற அளவுக்கு நான் நேஷனலி அக்செப்ட் பண்ணப்பட்டு கிண்ணியா போன்ற பகுதிகளில் கண்ட்ரோல் பண்ண இயலாத டெங்கு அவுட் பிரேக் வந்தபோது இலங்கையில் ஒரு எம்ஓஹெச்சை இன்னொரு எம்ஓஹெச்சில் கொண்டு போய் ஸ்பெஷல் டியூட்டிக்கு போட மாட்டாங்க.
ஆ ம் ம்
ஆனால் என்ன போட்டிருக்கிறாங்க.
ம்
அதே போன்று சரத் அமுனுகம என்று சொல்லி டிப்யூட்டி ப்ரான்ஸ் இந்த பப்ளிக் ஹெல்த் டிரெக்டராக இருந்தவர், நேஷனல் லீடராக இருந்தவர் டெங்கு கண்ட்ரோல்.
ம் ம்
அவர் வந்து என்ன இலங்கைக்கே அறிமுகப்படுத்தி பல சிங்கள எம்ஓஹெச்மாரும் எனக்கிட்ட இருந்து அறிவுரைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கும், அதே போன்று இந்த எம்சிஹெச் எபிடெமியாலஜி அது போன்ற ரிவ்யூ எல்லாத்துலேயுமே க ரைஸ் டாக்டர் இருக்கிற எம்ஓஹெச் ஆஃபீஸ்ன்னு சொன்னால் அது ஒரு அவார்டு வின்னிங் எம்ஓஹெச்சாக தான் தொடர்ந்து இருந்து வந்தேன். அதே போன்று இப்போ இந்த வருஷம் நான் அனுவல் ட்ரான்ஸ்ஃபர் கூடாக கல்முனை நோர்த் பேஸ் ஹாஸ்பிட்டலில் இந்த சைக்காட்ரி யூனிட்டில் ஒரு ரீஹாபிலிட்டேஷன் யூனிட்டில் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதிலும் என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அங்கே உள்ளவர்களால் அறியப்பட்ட ஒரு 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 ப்ரொடக்டிவான எந்த துறையில் போனாலும் அந்த துறையில் ஒரு ஒரு அவார்ட் வின்னராக ஒரு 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 எம்ஓ ஒரு ஒரு டாக்டராக தான் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன்.
அர்ப்பணிப்போட அவார்டு எடுக்கிற ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுவீங்க.
உங்கள் புதிது செய்தி தளத்தில் சொல்லதிகாரம். நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.